அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So group D எக்ஸாமுடைய answer key வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து டெலகிராமில் நம்ம வந்து ஆன்சர் கீ PDF வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆன்சர் கீ நீங்கள் வந்து எல்லாருமே செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது இல்லாமல் வந்து ப்ரைவேட் கீழே இதுக்கு முன்னாடி எல்லோரும் செக் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் கீயை வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அஃபிஷியல் கீ. ஸோ அதுலேயே வந்து செக் பண்ணிவிடுங்க, சரிங்களா? நிறைய பேர் வந்து செக் பண்ணாமலே இருப்பீங்க. ஏன்னா பயந்துக்கிட்டே செக் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டே வந்து பார்த்தோன்னா, ஏன்னா எது எவ்வளோ தப்பாகுமோ, இதில் எவ்வளோ தப்பாகுமோ, ஒவ்வொன்றும் தப்பு தப்புன்னு காட்டும்போது மைண்டில் அவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகும். ஸோ அது இருக்க தான் செய்யும், வேறு வழி கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா ஐயோ இதைத்தானே நான் நினச்சேன், இதைத்தான் போடலான்னு நினச்சேன், அப்புறம் மாற்றி போட்டேன், அது போட்டிருந்தால் ஒரு மார்க் வந்திருக்குமே அப்படின்ட்டு ஒவ்வொரு கேள்வியும் தப்பாகும்போது அது வந்து அந்த தாட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து செக் பண்ணாமல் இருக்காதிங்க, ஓகேங்களா? செக் பண்ணுறவங்க பண்ணிவிடுங்க. அதேமாதிரி ப்ரைவேட் கீ செக் பண்ணவங்க இப்போ அஃபிஷியல் கீ செக் பண்ணும்போது ஒரு 3 மார்க், 4 மார்க், 5 மார்க் வந்து முன்ன பின்ன வரும், ஓகேங்களா? அதிகமான பிரச்சனை கிடையாது. கம்மியானா அது ஒரு மாதிரி மனசு வந்து வெக்ஸ் ஆகும். அப்படியும் நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம், ஓகேங்களா? ஒரு 145, 146, 147 அப்படின்ட்டு இருக்கும். டக்குன்னு வந்து அஃபிஷியல் கீழே செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு 142, 139, 138 அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இதுவும் மைண்டு வந்து கொஞ்சம் அப்செட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த ஒரு வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஏன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு என்ன ஒரு குழப்பம் இருக்குன்னா, சார் நான் வந்து 140 கேள்விக்கு மேலே போட்டிருக்கேன், 140க்கு கேள்விக்கு கீழே போட்டிருக்கேன் அப்படின்னா இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் நான் சொல்கிறேன். இப்போ கட் ஆஃப் வச்சு நான் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது இங்கே வந்து எக்ஸாக்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது மெயின் எக்ஸாம் நீங்கள் படிக்கிறதுனால கட் ஆஃப் அப்படிங்கிறது இதுதான், நீங்கள் கன்ஃபார்மாக படிங்க அப்படிங்கிற மாதிரியான மார்க்கு வந்து நம்ம ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு 155க்கு மேலே இருந்துச்சுன்னா தாராளமாக படிங்க. ஒரு 135 கீழே இருந்துச்சுன்னா அடுத்த எக்ஸாமுக்கு படிங்க, 155க்கு மேலே இருந்துச்சுன்னா மெயின் எக்ஸாம் படிங்க அப்படின்ட்டு அந்த மாதிரியான மார்க் தான் சொல்ல முடியுமே தவிர மிடில் இருக்கக்கூடிய அந்த 140 to 150 இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. என்ன வேணால் நடக்கலாம் ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ நான் காலையில் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுத்துருந்தேன். என்ன கொடுத்துருந்தேன்? ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இப்போ 140க்கு கீழே இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டி வைஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு வருமாங்கிறத நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். பிசி கேட்டகிரி, எம்பிசி கேட்டகிரி அவங்களாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் 140 கீழே இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு மைண்டில் பட்டுச்சுன்னா டக்குன்னு அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிங்க. இல்லை 140 to 150 கிட்டே இருக்கிறவங்க மேபி வந்து ஒரு இடத்துல கிடைக்கும்னு சொல்கிறாங்க, ஒரு இடத்துல கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆசிலேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நான் மார்னிங் ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னா, மெயின்ஸுக்கு தேவையான கண்டென்ட் வந்து ப்ரிலிமினரிக்கு தேவையான கண்டென்ட்டும் சேமாக இருக்கிறது மட்டும் இப்போ ஒரு 45 டேஸ் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இலக்கணம். ஸோ இலக்கணம் கொஞ்சம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஒரு 60 கேள்வி வந்து இலக்கணம் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த இலக்கணம் வந்து 6th to 12th வரைக்கும் இருக்கிற நியூ புக் ஓல்டு புக் எல்லாமே ப்ரிலிமினரிக்கும் மெயின்ஸுக்கும் சேம் ஒரே சிலபஸ் தான் இலக்கணம். அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி ஜிகே பாடங்கள் மெயின்ஸும் ப்ரிலிமினரியும் கலந்து, அதாவது ரெண்டுக்கும் மேட்ச் ஆகக்கூடிய பாடங்கள் என்னென்ன பாடங்களோ அந்த பாடங்கள் ஸ்கூல் புக்கில் சூஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க அப்படின்னு. அதுவே ஒரு 50 லெசன்ஸ் கிட்டே வந்துடும். மெஜாரிட்டி ஹை ஸ்டாண்டர்டில் இருக்கிறது லோ ஸ்டாண்டர்ட் எல்லாமே சேர்த்தா 50 to 60 lesson வந்துடும். அந்த லெசன்ஸ்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 45 டேஸ் இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்கேஸ் மெயின்ஸுக்கு கிடச்சிச்சின்னா டக்குன்னு ஓகே நம்ம மெயின்ஸுக்கு படித்த மாதிரி ஆகிடும். கிடைக்கலனாலும் அது வந்து அடுத்த வருஷம் குரூப் 4க்கு படித்த மாதிரி இல்லை குரூப் 2 ப்ரிலிமினரிக்கு படித்த மாதிரி ஆகிடும் நமக்கு. ஸோ எந்த இடத்துலையும் இந்த இடத்துல நம்ம டைம் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுங்க. அதே மாதிரி இது வந்து மிடில் இருக்கிறவங்க, அதாவது இந்த பார்டர் லைனில் இருக்கிறவங்க, மெயின்ஸ் படிக்கலாமா ப்ரிலிமினரி படிக்கலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இருக்கிறவங்க, ஓகே, அவங்களுக்காக நான் இதை சொல்கிறது. சரிங்களா? ஒரு சிலர் வந்து நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க, உங்களுக்கே தெரியும் இந்த மார்க்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு 155க்கு மேலே 150க்கு மேலே அப்படின்னு இருக்கும்போது மேபி வந்து சான்சஸ் வந்து கொஞ்சம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? அது உங்களோட டெசிஷன் தான். நான் வந்து என்னுடைய அசம்ஸில் தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது எப்படி வேணால் மாறலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கன்ஃபார்மாக எனக்கு கிடைக்காதுன்னு ஒரு சிலருக்கு இருக்கும். 135க்கு பிலோ வந்து எடுத்திருப்போம். நம்ம கம்யூனிட்டிக்கும் நம்மளுடைய ரிசர்வேஷன் எதுவும் இல்லை அப்புறம்போது நமக்கு கிடைக்காதுன்னு இருக்கிறவங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வருத்தப்படுறதுல பிரயோஜனமே கிடையாது. இப்போ எக்ஸாம் எழுதிட்டு வந்தும் வருத்தப்பட்டீங்க, அதுக்கப்புறமும் வருத்தப்பட்டீங்க, ப்ரைவேட் கீ செக் பண்ணும்போதும் வருத்தப்பட்டீங்க, இப்போ அஃபிஷியல் கீ வந்துருச்சுங்களா இப்பவும் வருத்தப்படுவீங்க. அடுத்து வந்து ரிசல்ட்டு ப்ரிலிமினரி ரிசல்ட் விடுவாங்க, அப்பவும் வருத்தப்படுவோம். அதாவது ஒரே விஷயந்தான், பட் திரும்ப திரும்ப அது வந்து நமக்கு வந்து ஞாபகப்படுத்தும் போதோ இல்லை அதோட விஷயங்கள் நமக்கு வரும்போது வீட்டில் கேள்வி கேட்கும்போதோ நம்ம பதில் சொல்கிறதுக்கு தயங்குவோம். ஸோ இங்கே என்ன பிரச்சனைனா, எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா நம்ம சரியாக பண்ணாதது கூட பிரச்சனை கிடையாது. எக்ஸாம் சரியாக பண்ணாததுக்கு வீட்டில் விளக்கம் சொல்கிறதுக்கு நம்ம தயங்குறோம்ல, அந்த தயக்கம் விளக்கம் சொல்கிறதுக்கு நம்ம படுற பாடு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இருக்கிறதுலே பெரிய ஒரு கஷ்டமான ஒரு வேலை. இவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவோம், அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவோம், தெரிஞ்சவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவோம், ஏன்னா எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னாச்சுப்பா ரிசல்ட்டு, என்னாச்சு பாஸா, எடுத்ததுமே அப்படி தான் கேட்பாங்க. என்னாச்சு ரிசல்ட்டு அப்படின்னு கேட்கறத விட என்னப்பா பாஸ் ஆகிட்டியா அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்லங்காட்டியும் திக்கு திணறி நம்ம வந்து சொல்லுவோம்ல. நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் new book, old book, advance Tamil எல்லாமே முடிச்சிடலாம். எல்லாத்தையும் முடித்து கூட நம்ம வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். பட் இந்த உறவினர்கள், சொந்தக்காரங்க, வீட்டில் கேட்குறவங்க, ஹஸ்பண்டு, இவங்கெல்லாம் கேட்குற கேள்விக்கு தான் பதில் சொல்கிறது ரொம்ப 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 சிரமம். அதுக்கு நம்ம திரு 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 முழிப்போம், பதில் சொல்லங்காட்டி திக்கு திணறிடுவோம் நம்ம. பட் எல்லாமே வந்து கடந்து தான் போகணும். நான் இந்த இடத்துல அதான் சொல்லுவேன், ஓகேங்களா, கடந்து போங்க, வேறு ஆப்ஷன் கிடையாது. இவ்வளோ தூரம் வந்துட்டு TNPSC விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டு நிறைய பேர்த்துக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அந்த தாட்டுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. TNPSC விட்டுறலாங்கிறது மட்டும் மைண்டில் எப்பயுமே கொண்டு வராதிங்க. ஏன்னா உங்களால் விட முடியாது. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களால் விட முடியாது. நீங்கள் பிளானர் வந்ததுக்கப்புறம் திரும்ப நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ வந்து இந்த 3 மாதம் வந்து விட்டுறலாங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்குள்ளே போயிட்டு பிளானர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து படிக்கிறீங்கன்னா இந்த 3 மாதம் தேவையில்லாமல் வேஸ்ட்டாக போய்டும். இந்த 3 மாதம் அட்லீஸ்ட் ஏதாவது நீங்கள் படிச்சிருந்தாலாச்சும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளானர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து படிக்கிறதுங்கிறது இன்னமும் அங்கே வந்து ஒரு நெருக்கடியில் படிக்கிற மாதிரி ஆகிடும் அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கும். ஸோ நான் தான் சொன்னல, நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் எண்டுக்குள்ளே எல்லாரோட கையிலையும் கஷ்டப்பட்டு படிக்கிற எல்லாரோட கையிலையும் ஒரு வேலை இருக்கணும். ஓகேங்களா? அது நம்ம டிசைட் பண்ணிட்டோம். அப்போ அதுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரியான இது வந்து வரும்போது இதுதான் கடைசி, ஓகே இப்போ நடந்திருக்கா, ஓகே என்ன கடவுள் நமக்கு கஷ்டத்தையே கொடுக்குறாரா, ஓகே இதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய கடைசி கஷ்டமாக நினச்சிக்கணும். நெக்ஸ்ட் டிசம்பர் 31 நம்ம பார்க்கும்போது டிசம்பரில் நெக்ஸ்ட்டு ஆனுவல் பேனர் வரும்போதெல்லாம் நம்ம கையில் ஒரு வேலை உறுதியாக இருக்கணும். புரியுதுங்களா? நம்ம கையில் ஒரு வேலை உறுதியாக இருக்கணும், உறுதிப்படுத்தி இருக்கணும். அந்தளவுக்கு நம்மளுடைய எஃபர்ட்டு, கடின உழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். இந்த நியூ புக்லேருந்து கேட்டாங்க, ஓல்டு புக்லேருந்து கேட்டாங்க, சிறப்பு தமிழ்லேருந்து கேள்வி கேட்டாங்க, ஓல்டு சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டாங்க, அங்கேருந்து கேட்டாங்க. எதுக்குமே நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, காரணங்கள் வைக்கவே கூடாது. எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் அதில் நான் நல்ல மார்க், எவ்வளோ ஈஸியாக கேட்டிருந்தாலும் அதுலேயும் நான் தான் நல்ல மார்க் அப்படிங்கிற நிலைப்பாட்டோடு படிங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் நான் டாப் 100 ரேங்க் வாங்குறவங்க வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க. அந்த கஷ்டத்துலேயும் 100 வாங்குறாங்களே, ஏன் அவங்களால வாங்க முடியுது? அவங்களும் இதே தானே படிக்கிறாங்க, நானும் அதே படிக்கிறேன். தெரிஞ்ச கேள்வி நான் அட்டன் பண்ணுறேன், தெரிஞ்ச கேள்வி நான் வந்து தப்பு இல்லாமல் பண்ணுறேன். ஸ்கூல் புக்கிலேருந்து வரக்கூடிய கேள்வி நான் தப்பே பண்ணக்கூடாது. ஈவன் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா பொது தமிழ் 6th to 12th new புக்குக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதை நான் மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் டிசம்பர் 2 உங்கள் கையில் ஒரு வேலை இருக்கணும், அதுவும் நல்ல ரேங்கோட ஒரு வேலை இருக்கணும் அப்படிங்கிறதோட அந்த ஒரு மைண்ட் தாட்டோட நீங்கள் நோக்கி போங்க. கிட்டத்தட்ட நெருங்கிட்டீங்க, அதை தான் சொல்கிறேன். இந்த 130க்கு மேலே இருக்கிறவங்க, 120க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே 80% நீங்கள் நெருங்கிட்டீங்க. ஏன்னா இவ்வளோ கடினமான ஒரு கேள்வியிலும் கூட ஒரு 80, தமிழில் 80 கிட்ட எடுக்கிறது ரொம்ப ரொம்ப 80 85 எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய அந்த தேர்வில் டோட்டல் மார்க் வந்து ஒரு 120, அதாவது டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 125க்கு மேலே 130க்கு மேலே எடுத்தவங்களாம் வருத்தமே படாதீங்க. 80% நெருங்கிட்டே நீங்கள் அடுத்த ஒரு 20% அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக நெருங்கிடலாம். மினிமம் எல்லோரும் ஒரு 80% நெருங்கிட்டீங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டு 20%க்கு நீங்கள் வந்து பாத்துறாதீங்க, வேண்டாங்கிறது ஒதுங்கிடாதீங்க. சரிங்களா? இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்டும். சரிங்களா? நான் நிறைய இடத்துல ஒரு விஷயம் சொல்லுவேன், என்னென்னா நீ ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆக மாட்ட, நீ எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, சும்மா புக் எடுத்துகிட்டு திரிஞ்சு அலைஞ்சிட்டு இருக்கிற, வீட்டில் வேலை செய்யாமல் வந்து இது பண்ணிகிட்ருக்கிற, படிக்கிறேங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னது படிக்கிற படிக்கிற நான் சொல்லுவாங்க. எல்லாம் நிறைய நாமளே கேள்விப்பட்டிருக்கோம். ஈவன் வந்து பேரண்ட்ஸ் முத கொண்டு சொல்கிறாங்க, படிக்கிறவங்க பேரில் புக் எடுத்து வச்சுட்டு வேலைக்கும் போக முடியாமல், வேலைக்கும் போகாமல் வீட்டில் பிள்ளைங்களையும் சரியாக பார்க்காம இருக்கிற அப்படின்ட்டு பேரண்ட்ஸே சொல்கிற இடத்துல நான் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், கண்ணெதிரே பார்த்துருக்கேன். சரி, இவங்க சொல்கிறது எல்லாமே ஓகே தான். இப்போ பேரண்ட்ஸ் சொல்கிறது, ஹஸ்பண்ட் சொல்கிறது, மாமியார் சொல்கிறது, மாமனார் சொல்கிறது, சொந்தக்காரங்க சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, இது எல்லாமே ஓகே தான். எல்லாத்தையும் சொல்கிறத வந்து ஓகே தான். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கே தயவு செஞ்சு அதை மட்டும் சொல்லிடாதீங்க. நீ வேஸ்ட்டுன்னு இன்னொருத்தர் நம்மளை பார்த்து சொல்லட்டும், ஆனால் நம்மளே பார்த்து சொல்லிக்க வேணாம்னு நான் சொல்கிறேன். அப்படி மட்டும் எடுத்துக்காதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீ வேஸ்ட்டு, நீ எதுக்கும் உதவ மாட்ட, உன்னால் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது, நீ ஒன்றுத்துக்கு வேலைக்கு ஆக மாட்ட, நீ ஜென்மத்துக்கு படித்தாலும் பாஸ் பண்ண மாட்டேன்னு இன்னொருத்தர் உங்களை சொல்லட்டும், அது பிரச்சனை கிடையாது. உங்களையே நீங்கள் உங்களை பார்த்து அப்படி ஒரு தாட் ப்ராசஸ் கொண்டு வந்துக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். அது மட்டும் வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதை மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. மற்றவங்க 1000 சொல்கிறாங்களா, 1000 திட்டுறாங்களா, ஓகே, அது நமக்கு வருத்தம் தானே தவிர நமக்கு அது வந்து தீர்வு கிடையாது. ஆனால் என்னை பார்த்து நானே சொல்லிக்கூடாது, உன்னால் முடியாது, நீ ஒன்றுத்துக்கு உதவ மாட்ட, நீ வேஸ்ட்டு அப்படின்ட்டு என்னை பார்த்து நானே சொல்லிக்கிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அதுதான் நம்மளுடைய அழிவு காலம் ஸ்டார்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. உங்களை பார்த்து நீங்கள் எதுவுமே சொல்லாத வரைக்கும் நீங்கள் திறமைசாலி தான், நீங்கள் பாஸ் பண்ணக்கூடியவர்கள் தான். உங்களை பார்த்து மற்றவங்க சொல்கிறாங்களா பிரச்சனை கிடையாது. உங்களை பார்த்து நீங்களே சொல்கிற அளவுக்கு, உங்களை பார்த்து நீங்களே அப்படி திங்க் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துக்காதீங்க. அது மற்றவங்களுக்காக நம்ம ஒரு விரக்தியில் பேசலாம், பட் மனசளவில் கண்டிப்பாக நான் எதுக்கு உதவாதவன் கிடையாது, நான் TNPSCயில் வந்து பொழுதுபோக்குக்காக படிக்க வரல, நான் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுமில்ல. மற்றவங்க நினைக்கிற மாதிரி நான் கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, போதுமானது. பட் உங்களுக்கே அந்த ஒரு செல்ஃப் டவுட் வந்துடக்கூடாதுங்கிறத நான் அந்த இடத்துல நான் ஆணித்தனமாக நான் சொல்கிறேன். அது வராத வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்களே சொல்லிக்காத வரைக்கும், உங்களுக்கு உங்களே வந்து செல்ஃப் டவுட் வராத வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் படிக்கலாம். ஏன்னா அதுக்கான ஒரு பலன் நீங்கள் நோக்கி போயிட்டுருக்கீங்க, அது உங்களுக்கு நெருங்கி வந்துட்டுருக்குங்கிறதா அர்த்தம். அதுக்கு உண்டான ஒரு தகுதி உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கண்டிப்பாக எல்லோரும் பாஸ் பண்ணலாம். நான் தான் சொன்னேன்ல, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டது, இவ்வளோ தூரம் தாங்கி கவலைப்பட்டு இவ்வளோ தூரம் வந்தது, எல்லாமே கிட்ட வந்து கிட்ட வந்து விட்டது, இது எல்லாத்தையும் ஓகே, எல்லாமே நெக்ஸ்ட் இயர் 2025 டிசம்பர் எண்டில் ஒரு முழு தீர்வு உங்களுக்கு பட்ட கஷ்டத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி திரும்பவும் இன்றைக்கி கவலைப்பட்டுட்டு உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு இருக்காதீங்க. நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, திரும்பவும் 1 இயர் அப்படின்னு நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு டூ மந்த் போச்சுன்னா நமக்கு பிளானர் வந்துடும். அப்புறம் எல்லாருமே ஓட ஆரம்பிப்பாங்க, நீங்களும் ஓடுவீங்க. எக்ஸாம் டக்கு டக்குன்னு வர ஆரம்பிச்சிடும். அடுத்த வருஷம் எண்டில் நம்ம கையில் ஒரு வேலை இருக்க போதுங்கிறது அந்த ஒரு சந்தோஷத்தோடு நீங்கள் பயணிங்க.
எப்படி தான் நம்ம இன்னும் ஒரு 30-40 வருஷம் வாழ தான் போகிறோம். 30-40 வருஷமோ 20 வருஷமோ எப்படியோடு இருக்கட்டும், ஆனால் நெக்ஸ்ட் இயர் என் கையில் ஒரு வேலை இருக்க போது நான் ஜாயின் பண்ண போகிறேன். 2026 நான் வந்து வேலையில் ஜாயின் பண்ண போகிறேன், அவ்வளோதான். அந்த ஒரு சந்தோஷத்தோடு படிச்சு போங்க. அதை மட்டும் அந்த தாட் ப்ராசஸோடு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்தடுத்த நாள் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்து வைங்க. கிளியராக புரிஞ்சுங்களா? வருத்தப்படாதீங்க, கிளியராக இருங்க. உங்களை நீங்கள் செல்ஃப் டவுட் படாத வரைக்கும் உங்களை யாருமே எதுவும் பண்ண முடியாது. உங்களுடைய தாட் ப்ராசஸை யாருமே வந்து உங்கள் மைண்ட்லேருந்து எடுக்கவே முடியாது. புரியுதுங்களா? நல்லபடியாக படிங்க. ஓகேங்களா? KRISHOBA ACADEMY என்றைக்குமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் எந்த இடத்துலையுமே. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.